ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது எல்லாவற்றையும் செய்யும் கர்த்தர். மனுஷனுடைய வாழ்க்கைக்கு தேவையாக அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனால் எல்லா தேவைகளிலும் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ளவர் நம்முடைய கர்த்தர் ஒருவரே. நம்ம வேத பகுதியில் ஒரு வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா நாற்பத்தி நாலாவது அதிகாரத்தில் இருபத்தி நாலாவது வசனம். உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்கிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை ப பரப்பினவர். இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம், அந்த கடைசி பகுதியில் பார்க்கும்போது நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய தேவன் ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்திலே பார்க்கிறோம், அவர் வானத்தை படைக்கிறார், பூமியை படைக்கிறார், சகலத்தையும் படைக்கிறார், நம்மையும் படைத்தார். அப்போ அவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் நான் தான் படைத்தேன், நான் தான் கர்த்தர், நான் எல்லாவற்றையும் படைத்தவராகிய என்னாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். அது மட்டும் இல்லை பாருங்க, அவர் அந்த வசனத்தில் சொல்றார், உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்கிறதாவது. இரண்டு காரியத்தை சொல்கிறார். முதல்ல பாருங்க, தாயின் கர்ப்பத்தில் உருவான க உருவாக்கினவர் என்று சொல்கிறார். நாம நம்முடைய தாயின் கருவறையில உருவானவர்கள், உருவாகி நாம் இந்த உலகத்திலே பிறக்கிறோம். நமது தாயின் கருவறையில உருவாகி நாம் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு கர்த்தரே காரணமாக இருக்கிறார். பாருங்க, எத்தனையோ குழந்தைகள் கருவறையிலேயே கலைந்து போகிறதை பார்க்கிறோம். சிசு கலைந்து போகிறது, பிறந்து எத்தனையோ குழந்தைகள் மரித்து போகிறதை பார்க்கிறோம். ஆனால் பாருங்க, தேவன் நம்மை இன்றும் ஜீவனோடு வைத்திருக்கிறார். கருவறையில உருவான நாள் முதல் இன்று வரை நம்மை அவர் ஜீவனோடு வைத்து காத்து வருகிறார் பாருங்க. அதனால அவர் சொல்றார், நான் உன்னை உருவாக்கினேன். இரண்டாவது அந்த வசனத்துல இன்னொரு காரியம் இருக்கிறது, நானே உன் மீட்பர்.
அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பிறக்கிற மனிதன் பாவத்தோடு பிறக்கிறான். பாவத்தோடு பிறக்கிற மனிதனுக்கு ஒரு மீட்பு தேவை இருக்கிறது. அந்த மீட்பாகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை முழு மனித குலத்துக்காக, முழு மனிதனுடைய பாவத்திற்காக கொடுத்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தார். அப்போ அதை யார் விசுவாசிக்கிறாங்களோ அவர்கள் கர்த்தரை மீட்பராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால அவர் சொல்றார், நான் தான் உன் மீட்பர். இந்த உலகத்தில் பிறக்கிற மனிதன், இந்த உலகத்தில் பிறந்து வாழ்கிற மனிதன், அவனுக்கு ஒரு மீட்பர் தேவை. அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும் போதுதான் இந்த பூமியில வாழ்கிற காலமும் சரி, இந்த பூமியை விட்டு அவன் போகிற காலத்திலும் அவன் இருக்க வேண்டிய ஒரு இடம் கர்த்தருடைய சமூகம். அவர் நம்முடைய பாவத்திற்கான அந்த விலை கிரயத்தை சிலுவையிலே கொடுத்து கடைசி துளி இரத்தத்தை சிந்தி நம்மை அவர் மீட்டெடுக்க வழி உண்டாக்கி இருக்கிறார். அதனால சொல்றாரு, அவரை யார் விசுவாசிக்கிறாங்களோ அவர்தான் அவரை மீட்பராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவரை மீட்பராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு தாயின் கருவறையிலே தாங்கி இருந்து இந்த உலகத்திலே பிறந்து இந்த உலகத்திலே வாழ்கிற காலத்தில் கர்த்தரை அடைக்கலமாக கொண்டு வாழ்கிற மனிதன், கர்த்தரை கர்த்தரை மீட்பராக ஏற்றுக்கொண்டு வாழ்கிற மனிதன் அவன் கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறான். அவன் கர்த்தரால மீட்கப்பட்டவனாக இருக்கிறான். பாருங்க, ஏன்னா அவனை, அந்த மனிதனை கர்த்தர் பாவத்தில் இருந்தும் பாவ கண்ணியில் இருந்தும் அதே போல சாபத்தில் இருந்தும் இன்னும் அக்கினி கந்தகமான நரகத்துக்கும் அவர் தப்புவித்து மீட்டெடுக்கிறார். அதனால்தான் அவரை மீட்பர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அப்ப ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய மீட்பர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். யோபு சொன்னார், அவர் சொன்னார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளிலே நான் அவரை காண்பேன், என் சொந்த கண்களாலே அவரை காண்பேன் என்று பல நூற்றாண்டு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த யோபு சொல்லி வைத்திருக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே நமக்கு இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா மனிதனுக்கும் ஒரு மீட்பர் தேவை. அந்த மீட்பர் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். பாருங்க, அந்த மீட்பர் என்ன செய்கிறாரு? பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை தருகிறார். இந்த உலகத்தில் பாவத்திலிருந்து வேற எந்த காரியத்தினாலும் நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசுவை விசுவசித்து ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக முடியும். அந்த பாவத்திலிருந்து நாம் மீட்கப்பட்டவர்களாக வாழ முடியும். பாருங்க, மூன்றாவது ஒரு காரியம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் துணையா இருக்கிற கர்த்தர். அதே ஏசாயா நாற்பத்தி நாலாவது அதிகாரத்துல ஒன்று ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபை நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கே சொல்லிட்டு சொல்றாரு. ரெண்டாவது வசனம், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே. ஆனா இஸ்ராயேல் ஜனங்களுக்கு திடப்படுத்தும்படியாக கர்த்தர் சொன்ன வாக்குறுதி. இனி நம்மை பார்த்தும் கர்த்தர் சொல்கிற காரியம் என்னவென்றால், ஆண்டவர் சொல்றாரு, நான் தானே உன்னை உண்டாக்கினேன். பாருங்க, கற்பத்தில் உன்னை உருவாக்குறவரும் நான் தானே. அதே வேளையில நீ பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்கிறார். நான் பாருங்க, இந்த மனுஷ வாழ்க்கையில, இந்த உலக வாழ்க்கையில நம்ம பயப்படுகிறோம், அநேக காரியங்களை குறித்து பயப்படுகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன். நான் உனக்கு துணையா இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நான் செய்வேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. பாருங்க, அந்த வசனத்துல சொல்லிருக்காரு பாருங்க, என் தாசனே, என் தாசனாய் யாக்கோபே, யெசூரனே, பயப்படாத, நான் உனக்கு துணை செய்கிறேன். பாருங்க, கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, கர்த்தரை மீட்பராய் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, கர்த்தரால எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழ்கிற பிள்ளைகளுக்கு அவர் துணை செய்கிறவராக இருக்கிறார். பாருங்க, எந்த காரியத்திலும் எந்த வேளையிலும் அவர் துணை செய்கிறவராகவே இருக்கிறார். பாருங்க, நமக்கு அவர் துணையாக இருக்கிறார் என்று இந்த வசனத்தின் மூலம் அவர் நம்மோடு கூட பேசுவதை பார்க்க முடியும். பாருங்க, தொடர்ந்து நாலாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, அவர்தான் ஆசீர்வதிக்கிறவர். இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதனை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர் தான். பாருங்க, அதான் சொல்லியிருக்கிறார் பாருங்க. அதே ஏசாயா நாற்பத்தி நாலாவது அதிகாரத்திலே மூன்று நான்கு, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். அப்ப யார் கர்த்தர் மேல ஒரு தாகமாக இருக்கிறார்களோ, கர்த்தர் என் மீட்பர் என்று ஏற்றுக்கொண்டு அவரை அவர் மேல தாகமாக இருக்கிறார்களோ, யார் வாழ்க்கையில தாகமாக இருக்கிற அந்த மனிதன் வறண்டு போயிருக்கிறானோ, ஆவிக்குரிய ரீதியாக அல்லது பொருளாதார ரீதியாக வறண்டு போயிருந்தால் கர்த்தர் சொல்கிறார், தாகமுள்ளவன் மேல தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேலேயும் ஆறுகளையும் ஊற்றுவேன். பாருங்க, தாகம் நமக்கு தெரியும். ஒரு தண்ணீர் தாகம் வந்தா தண்ணி குடிக்காம ரொம்ப நேரம் இருக்கவே முடியாது. அந்த தாகம் தீர்க்கப்பட வேண்டும். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன தேவைகள் வந்தாலும் அந்த எல்லாவற்றையும் நடப்பிக்கிறவர் கர்த்தர் மட்டும்தான். எல்லாவற்றையும் நமக்கு செய்து தருகிறவர், அவருடைய சித்தத்தின்படி செய்து தருகிறவர் நம்முடைய கர்த்தர் தான். பாருங்க, வறண்டு போன வாழ்க்கையில ஒரு தண்ணீர் தடாகமாய் செழிப்பாய் மாற்றுகிறவரும் கர்த்தர் தான். நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல வறட்சிகள் இருக்கும். பொருளாதாரத்தில் வறட்சி இருக்கும், குடும்பங்களில் பிரச்சனையில் வறட்சி இருக்கும். இப்படி பலவிதமான வறட்சிகளை நம்ம வாழ்க்கையில், மனிதனுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். ஆனால் பாருங்க, இங்கே கர்த்தர் சொல்கிறார் பாருங்க, வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன் என்று. அப்ப அந்த வறட்சியை மாற்றுவதாக சொல்கிறார். அப்ப கர்த்தரை மீட்பராக ஏற்றுக்கொள்கிற மனிதனுக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட வறட்சியாக இருந்தாலும் அவர் மாற்றுவேன் என்று சொல்கிறார். மாற்றி அவனை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அடுத்த ஒரு ஆசீர்வாதம் பார்க்க தொடர்ந்து, உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் சொல்லுகிறார். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொல்கிறார். உண்மையாய் ஒரு மனிதன் கர்த்தரை மீட்பராக ஏற்றுக்கொண்டால், உண்மையாய் ஒரு மனிதன் எல் என் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் சித்தத்தின்படி என் கர்த்தரால் செய்ய முடியும் என்று விசுவாசிக்கிறவன், உண்மையாகவே கர்த்தர் என்னை தாயின் கற்பறையிலே, உண்மையாகவே என் கர்த்தர் என்னை தாயின் கருவறையிலே உருவாக்கினார் என்று, அவர் என்னை பாதுகாத்தார் என்று ஒரு மனிதன் விசுவாசிக்கிறானோ, அப்படிப்பட்ட மனிதனை அவனை மட்டுமல்ல அவனுடைய சந்ததி மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்கிறார். அந்த மனிதனுடைய சந்ததி மேலே ஆவியை ஊற்றுவேன் என்றால் அவர்களும் ஆவிக்குள்ளாக நடத்தப்படுவார்கள். நான் அவர்களை ஆவிக்குள்ளாக நடத்துவேன் என்று சொல்கிறார். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, உண்மையாய் கர்த்தரை நம்பி ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தரை குறித்த அந்த அறிவை, அந்த போதனையை, அந்த முறையை சொல்லி கொடுப்பாங்க. தான் ஆராதிக்க போகும்போது பிள்ளைகளை அழைத்து கொண்டு போவார்கள் பாருங்க. அப்ப அப்படி போகும்போது கர்த்தர் சொல்றார் பாருங்க, உன் சந்ததியின் மேல் என் ஆவியை ஊற்றுவேன், உன் சந்தானத்தின் மேலே என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் பாருங்க, அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அதோடு விட்டு விடுகிறது இல்லை.
பிள்ளைகளையும் பிள்ளையுடைய பிள்ளைகளையும் கர்த்தருக்குள்ளும் நடத்த உண்டான வாய்ப்பை கொடுக்கிறார். அதே வேளையில ஆசீர்வதித்து நடத்துகிறார். அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் பாருங்க. நாலாவது வசனத்துல, அதனால் அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்காலின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளை போல வளருவார்கள். நீ நல்லா பார்த்தீங்கன்னா கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறவங்களுடைய பிள்ளைகள் அவங்களும் கர்த்தரை சார்ந்து வாழும்போது அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குதான்? புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரமாய் ஓரத்தில் அலரி செடிகளை போல வளருவார்கள். பாருங்க, அப்படின்னா ஒரு செழிப்பை இந்த இடத்துல சொல்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், பல காரியங்கள் இன்னும் நீங்கள் நினைத்தது நடக்காமல் இருக்கலாம், அல்லது நீ எதிர்பார்த்த காரியங்களில் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கலாம், தோல்வி இருக்கலாம், தடுமாற்றம் இருக்கலாம், தவிப்பு இருக்கலாம், அல்லது நீங்கள் நோய்வாய்ப்பட்டவர்களாக குணத்தை பெற்றுக்கொண்டா கொள்ள முடியாத நிலைமையில கூட நீங்கள் இருக்கலாம் பாருங்க. ஆனால் எல்லாவற்றையும் செய்ய கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த கர்த்தரை விசுவாசிப்போம். அவர் நம்மை தாயின் கருவறையில் உருவாக்கி இன்று வரை காக்கிறார் என்று நம்ம விசுவாசிப்போம். அது மட்டுமல்ல, அவரே நமக்கு மீட்பராக இருக்கிறார். அவரை விசுவசிக்கும் போது நாம் மீட்கப்பட்டவர்களாக மாறுகிறோம். அது மட்டுமல்ல பாருங்க, அவரே நமக்கு இந்த ஜீவனுள்ள நாளெல்லாம் நமக்கு துணையாக இருக்கிறார். இன்னும் அது மட்டுமில்லை பாருங்க, நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்ம பிள்ளைகளை அவருடைய ஆவியின் வழியிலே நடத்துகிறார். நம்முடைய பிள்ளையுடைய பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதித்து நடத்துகிறார் பாருங்க. அது ஒரு செழிப்பான ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, மீட்பராம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவோம். அவரால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகவே என்ன தேவை இருந்தாலும் அவரை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் சொல்லுவோம். அவர் அதனதன் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாக நமக்கு செய்து நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.